ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்க, எல்லாமே யூனிக். இப்போ இப்போ கரண்ட்ல ட்ரெண்டா போற கலெக்ஷன் மட்டும் தான் ஸ்ரீ பாம்பன்ல வச்சிருப்போம். இப்போ கரண்ட்ல வந்து பயங்கர ட்ரெண்டா போயிருக்கு இந்த டெடி டைப் சொல்லிட்டு, ஓகேங்களா?
ஓகே, டெடியா? இது வெஸ்டர்ன்ல டெடியா?
டெடில ஆமா, டெடி எதுக்கு ப்ரோ? நம்ம இப்போ கிராப் டாப்ல டெடி பார்த்தோம், சட்டையில டெடி பார்த்தோம், டி ஷர்ட்ல டெடி பார்த்தோம், வெஸ்டர்ன் வேர்ஸ்ல நம்ம டெடி டெடி டைப் இருக்கு ப்ரோ.
ஆ ஆ ஆ ஓகே. ஐயோ, எதுவுமே வர்றதில்ல.
சோ நான் அதே காமிச்சிடறேன் ப்ரோ. ஆமா ப்ரோ, எதுலயே விட மாட்டேன் ப்ரோ. இத பாருங்க ப்ரோ, எல்லாத்துலயும் போட்டு ஆகிடும் ப்ரோ.
ஆஹா, டிஃப்ரெண்டா இருக்குல்ல?
டெடி டைப் ப்ரோ, டிஃபரெண்டா இருக்கும். வித் ஃபேப்ரிக் பாருங்க, நல்லா ஒரு பயங்கரமா இருக்கும் ப்ரோ.
செம்மையா இருக்கு.
செம்ம ஹெவி திக்.
ஓகே ஓகே
இதெல்லாம் பாத்தீங்கன்னா சீட்டா டைப்ல with full coat cheetah type bro.
Okay.
நல்லா ஒரு தரமா இருக்கும். வித் இதெல்லாம் பாத்தீங்கன்னா popcorn fabric bro, pure popcorn with stretchable உங்களுக்கு, ஓகேங்களா?
ம் ஓகே ஓகே.
வித் மேல போறதுக்கு பாருங்க, இந்த டெடி டைப்ல கோட்டு ப்ரோ, சீட்டா.
ஓ, சீட்டா. ஆமா. ஆ
இந்த மாதிரி இதை பாருங்க, இந்த மாதிரி வெஸ்டர்ன் ஒரு கலெக்ஷன்ல, அதாவது ஆலியா கட்டு, இந்த மாதிரி grand work, heavy grand work with இதை பாருங்க, இந்த பொம்மையில நிக்கிறாங்களே, இவங்க போட்டு இருக்க இந்த three piece set.
okay. ஆ Okay
so இந்த மாதிரி ஷார்ட், இந்த மாதிரி grand work with shawl with low price legging thirty ஃபைவ்ல நம்ம கிட்ட ஷால் இருக்கு.
ஓகே.
அந்த கலெக்ஷன்ல பாருங்க, எவ்வளவு கலெக்ஷன் நம்ம வச்சிருக்கோம் நீங்களே காட்டலாம் ப்ரோ.
இது ஃபுல்லாவே ஷால் தான்.
இது ஃபுல்லாவே தேர்ட்டி ஃபைவ் ஒன்லி. டிஸ்பிளே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ப்ரோ, எவ்வளவு பயங்கரமா போட்டுருப்போம்.
டிஸ்பிளே பாருங்களேன், எவ்வளோ வச்சிருக்கீங்க. அதான் இவ்வளோ இருக்காது, ஏதோ ஒன்று ரெண்டு இருக்கும்.
எங்கேயுமே டிஸ்பிளே இப்படி நீங்க போட்டு பாத்துருக்க முடியாது. கம்பல்சரி ஒன்னு ரெண்டு போட்டிருப்பாங்க. நம்ம பாருங்க, அந்த எண்டு வரைக்கும் பாத்தீங்கன்னா வெறும் டிஸ்பிளே தான்.
எண்டு வரைக்கும் டிஸ்பிளே தான்.
ஷார்ட் வெஸ்டர்ன் ப்ரோ, நல்ல ஒரு தரமா இருக்கும்.
ஓ, சூப்பரா இருக்கே.
இதெல்லாம் இருநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா மட்டுமே.
Two sixty five.
Pure Lycra bro. இதெல்லாம் பாத்தீங்கன்னா Pure Lycra material உங்களுக்கு எந்த ஒரு ஃபால்ட்டுமே வராது.
Okay okay okay.
ஃபேப்ரிக்லாம் அந்த குவாலிட்டியா இருக்கும் ப்ரோ.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். PART 1 VIDEO பார்த்துருந்தோம். இப்போ பாம்பன் கார்மெண்ட்ஸோடது நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல பார்த்தீங்கன்னா டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் பார்த்துருப்போம். ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் உங்களுக்கு சைஸ் வச்சிருக்காங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ்ல வந்து வச்சிருக்காங்க. அந்த வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க. இப்போ பார்ட் டூ பார்த்தீங்கன்னா நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கோம். கிரவுண்ட் ஃப்ளோரும் பார்த்தீங்கன்னா ஷால்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் பதினஞ்சு ரூபாயில இருந்து நம்மளுக்கு ஷால்ஸ் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே, ஹியூஜ் டிஸ்பிளே. இவ்வளோ டிஸ்பிளே வந்து நான் எந்த கடையிலுமே பார்த்தது கிடையாது. பாம்பன் கார்மெண்ட்ஸ்ல டிஸ்பிளேவே அவ்வளோ இருக்கும். ஸோ இங்க பார்த்தீங்கன்னா டாப்ஸ் வந்து நம்மளுக்கு வெஸ்டர்ன் டாப்ஸ், லாங், ஷார்ட் இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் நீங்க பார்த்தலாம். ரொம்ப கிராண்டான டாப்ஸ் இங்க இருக்கும். அதுவும் நம்ப முடியாத ரேட்ல வந்து இங்க கிடைக்கும். டி ஷர்ட்ஸ், அப்புறமா ஷர்ட்ல பாத்தீங்கன்னா பிரஷ் காட்டன், டெடி ஷர்ட்ஸ் வச்சிருக்காங்க, டெடி டி ஷர்ட்ஸ் வச்சிருக்காங்க. வெஸ்டர்ன்லேயே பாத்தீங்கன்னா டெடி இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. எல்லாமே யூனிக்கா இருக்கும் பாம்பன் கார்மெண்ட்ஸ். இந்த ஷாப்போட லொகேஷன் நான் திருப்பி ஒரு தடவை சொல்லிடுறேன். ஓல்டு வாஷர்மேன்பேட்ல சிங்கார கார்டன் ஃபோர்த் ஸ்ட்ரீட்ல தான் இந்த ஷாப் வந்து லொக்கேட்டா இருக்கு. லேண்ட்மார்க் பாத்தீங்கன்னா முத்துமாரியம்மன் கோயில். அந்த கோயில இருந்து ரெண்டாவது பில்டிங் எஸ்எம்ஆர் காம்ப்ளெக்ஸ். அந்த காம்ப்ளெக்ஸ்குள்ள வந்தாவே பாம்பன் கார்மெண்ட்ஸோட கடல் தான். ஸோ இப்போ நம்ம வீடியோல போயிட்டு கிரவுண்ட் ஃப்ளோர்ல என்னென்ன வச்சிருக்காங்க, என்னென்ன ரேஞ்சஸ்ல வச்சிருக்காங்க எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம்.
ஹாய் ப்ரோ, வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன்.
இப்போ வந்து நீங்க பார்ட் ஒன் வீடியோ வந்து கம்பல்சரி நீங்க பாத்திருப்பீங்க.
ஆமா.
இப்போ நம்ம பார்ட் டூ வீடியோல என்னென்ன கலெக்ஷன் நம்ம பார்க்க போறோம்னா, இந்த மாதிரி இதை பாருங்க, இந்த மாதிரி வெஸ்டர்ன் ஒரு கலெக்ஷன்ல, அதாவது ஆலியா கட்டு, இந்த மாதிரி grand work, heavy grand work with இதை பாருங்க, இந்த பொம்மையில நிக்கிறாங்களே, இவங்க போட்டு இருக்க இந்த three piece set.
ஆ okay. ஆ Okay
so இந்த மாதிரி ஷார்ட், இந்த மாதிரி grand work with shawl with low price legging.
okay okay
So இந்த மாதிரி கலெக்ஷன் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ண போறோம். சோ வீடியோக்குள்ள ஸ்கிப் பண்ண பாருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அப்படியே வந்துருங்க ப்ரோ.
ஓகே.
சோ இங்க இந்த ஷாப்ல என்ன லொக்கேட் ஆகி பாத்துருக்கீங்க ப்ரோ?
ஆ
நம்ம கிட்ட இங்க தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து நம்ம கிட்ட ஷால்ஸ் இருக்கு ப்ரோ.
தேர்ட்டி ஃபைவ்.
தேர்ட்டி ஃபைவ்ல நம்ம கிட்ட ஷால் இருக்கு.
ஓகே.
அந்த கலெக்ஷன்ல அதை பாருங்க, எவ்வளவு கலெக்ஷன் நம்ம வச்சிருக்கோம் நீங்களே காட்டலாம் ப்ரோ.
இது ஃபுல்லாவே ஷால் தான்.
இது ஃபுல்லாவே thirty five only.
Okay.
So இந்த ஷாப்ல வந்து பாத்தீங்கன்னா அதே ஷாப்ல உங்களுக்கு எழுபது ரூபாய் ஷாலும் நம்ம கிட்ட பியூர் நாஸ்மின் ப்ரோ.
ஓ, செவன்ட்டி.
ஃபேப்ரிக்லாம் நல்லா இருக்கும். செவன்டி ஓகேவா?
ம் okay.
நல்லா ஒரு தரமா இருக்கும். இல்ல எனக்கு இதுல கிராண்டா வேணும் அப்படின்னு கேக்குறவங்களுக்கு இதை பாருங்க, கிராண்ட் ஒர்க்கும் நம்ம பண்ணிட்டு தான் ப்ரோ இருக்கும்.
Grand. Okay.
Grand இதை பாருங்க, இந்த மாதிரி கிராண்ட் வெறும் தொண்ணூறு ரூபாய்.
Ninety rupees.
நீங்க வந்து அதெல்லாம் பாத்தீங்கன்னா கிராண்ட் ஒர்க் எடுத்தாலே நூத்தி அஞ்சு நூத்தி பத்து அப்படி விற்கிறாங்க ஹோல்சேல். சோ நம்ம அப்படி பண்ணாத வெறும் தொண்ணூறு ரூபாய்க்கு மக்கள் இடையில நம்ம வைரலா கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ ஆ okay
so இந்த கலெக்ஷன் எல்லாம் பாருங்க, இப்ப நம்ம கிட்ட காலியா இருக்கு. இது நாளைக்கே நம்ம கிட்ட ஷால் வர வேண்டியது இருக்கு.
okay okay
with நம்ம கிட்ட ரெகுலர் கலர்லாம் அங்க பாருங்க bro, stock any time available இருக்கும். வித் White பாருங்க, கண்டிப்பா வச்சுனே இருப்போம்.
okay okay. White.
எதுவுமே நம்ம கிட்ட ஸ்டாக் இல்லன்ட்டு அதான் சொல்லலாம் ப்ரோ. நீங்க இப்படி காலை வச்சீங்கன்னா வெறும் கை வீசிட மாட்டீங்க, இப்படிதான் எடுத்துன்னு போவீங்க.
ஓகே ஆ okay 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 okay
அந்த level நம்ம தலை தெளிவான கலெக்ஷன் தான் வச்சிருக்கோம். ஓகேங்களா? so நீங்க அந்த ஷாப்ல இருந்து அப்படியே வெளியே வந்தீங்கனாலும் இந்த ஷாப்ல பாத்தீங்கன்னா ஷார்ட் வெஸ்டர்ன் வந்து பேசிக்கலா நல்லா பயங்கரமா போட்டிருப்போம்.
display display பாருங்களேன், எவ்வளோ வச்சிருக்கீங்க.
display பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ப்ரோ எவ்வளவு பயங்கரமா போட்டிருப்போம்ட்டு.
அதான் இவ்வளோ இருக்காது, ஏதோ ஒன்று ரெண்டு இருக்கும்.
எங்கேயுமே டிஸ்பிளே இப்படி நீங்க போட்டு பாத்துருக்க முடியாது. கம்பல்சரி ஒன்னு ரெண்டு போட்டிருப்பாங்க. நம்ம பாருங்க அந்த எண்டு வரைக்கும் பாத்தீங்கன்னா வெறும் டிஸ்பிளே தான் ப்ரோ.
எண்டு வரைக்கும் டிஸ்பிளே தான். ஆமாம்.
இதுக்கு முன்னாடி நீங்க பார்க்காம போயிட்டீங்களே, ஒரு ரோப்லயே வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அஞ்சு பொம்மை தொங்கும்.
ஆ
இந்த ஒரு லைன்ல அஞ்சு பொம்மை தொங்கும்.
ஓ அப்படியா?
சோ டிஸ்பிளேவே ஒரு thousand five hundred thousand four hundred பொம்மை போட்டாங்க. ஸ்ரீ பாம்பன் மட்டும் தான் அந்த மார்க்கெட்ல யாராலுமே போட முடியாது.
ஓகே, அதான் சொல்லிட்டீங்களே பாம்பன் பண்ணவே ட்ரெண்டுன்னு.
சோ இந்த ஷாப்ல பாம்பன்னாலே ட்ரெண்ட் தான் ப்ரோ, உண்மையா தான் ப்ரோ.
ஓகே ஓகே ஆ
பாம்பன் கார்மெண்ட்ஸ்னாலே ட்ரெண்ட் தான். சோ இந்த ஷாப்ல என்ன லொகேட் ஆயிருந்தா இந்த மாதிரி ஷார்ட் வெஸ்டர்ன் ப்ரோ, நல்ல ஒரு தரமா இருக்கும்.
ஓ சூப்பராக இருக்கே.
இதெல்லாம் இருநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா மட்டுமே.
Two sixty five.
Pure Lycra bro. இதெல்லாம் பாத்தீங்கன்னா pure Lycra மெட்டீரியல் உங்களுக்கு எந்த ஒரு ஃபால்ட்டுமே வராது.
Okay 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 ம்
ஃபேப்ரிக்லாம் அந்த குவாலிட்டியா இருக்கும் ப்ரோ.
ஓகே
சோ இதே ஷாப்ல என்ன லொகேட் ஆயிருந்தா இப்படி உள்ள வந்துருக்கும் ப்ரோ.
ஆ ஓகே பதினஞ்சு ரூபா.
நான் சொன்னேன்ல பதினஞ்சு ரூபாய்க்கு ஷால் தரும் ப்ரோன்ட்டு. இதோ பாருங்க, பதினஞ்சு ரூபாய்க்கு இந்த netted shawl, Netted shawl எங்குமே தர முடியாது வெளியில.
Okay netted.
வெறும் பாஞ்சு ரூபாய்க்கு நம்ம ஷால் பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ, தரமான முறையில.
Okay okay
சோ இதுல குவான்டிட்டி என்ன குவான்டிட்டி இருக்கு. சோ இதே ஷாப்ல என்ன வேற என்ன லொகேட் ஆயிருக்கு பாத்தீங்கன்னா இந்த ஷார்ட் வெஸ்டர்ன்லாம் சொல்லிட்டு நல்லா ட்ரெண்டா போற collection bro.
ம் Short வெஸ்டர்னா?
Short western ஆமா bro.
Okay
நான் பிரிச்சு கூட காட்டுறேன் சாம்பிள் ஒரு ரெண்டு கட்டு. இத பாருங்க, இதெல்லாம் பாத்தீங்கன்னா செம்ம. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ கரண்ட்ல போற லூரிஸ் ஃபேப்ரிக் ப்ரோ.
okay okay okay
ஃபேப்ரிக்கே எங்குமே கிடையாது. With stretchable type elastic. இது லூரிஸ் ஃபேப்ரிக் வித் பெல்ட் ஒன்னு ஃப்ரீயா வந்துரும் உங்களுக்கு.
okay
ஓகேங்களா?
belt okay
இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் வெறும் இருநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய், Two sixty five இது இருக்கு.
two sixty five.
சோ இதே ஷாப்ல வந்து ப்ரோ இன்னொன்னு இன்னொன்னு ஹைலைட் இருக்கு நம்ம கிட்ட.
ம்
நூத்தி பதினஞ்சு ரூபாய்க்கு டி ஷர்ட் தரும் ப்ரோ.
நூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கா?
ஆமா ப்ரோ, கம்பல்சரி ப்ரோ. நூத்தி பாஞ்சு ரூபாய்க்கு நம்ம லேடிஸ் லேடிஸ் வரல டி ஷர்ட் தரோம்.
Okay ladies T shirt.
இப்ப பாருங்க, நான் அதே ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
Okay
கலர்ஸ் எல்லாம் எப்படி ப்ரோ இருக்கு? நூத்தி பதினஞ்சு ரூபாய்க்கு நம்ம இதே மாதிரி வைரல் டி ஷர்ட் தரேன்.
ஆ பிரிண்டே பாருங்களேன்.
இப்ப பாருங்க, நூத்தி பாஞ்சு ரூபாய்க்கு இந்த மாதிரி இப்ப இப்படிதான் ப்ரோ கிராப் கேக்குறாங்களா, அவங்களுக்கு இந்த மாதிரி டி ஷர்ட் கலெக்ஷன் நம்ம கிட்ட இருக்கு.
ஓகே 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 ஓகே
இப்ப இதுல என்ன ஹைலைட்னா இப்ப இந்த மிக்கி மவுஸ் இந்த டெடின்னு சொல்லிட்டு நல்லா வைரலா போயின்னு இருக்குல்ல, அந்த மாதிரி கலெக்ஷனும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு ப்ரோ.
ஆமாம். ஓகே ஓகே ஓகே
ஓகேங்களா? இந்த பாருங்க, இந்த மிக்கி மவுஸ்ல இப்ப ரொம்ப கரண்ட்ல ட்ரெண்டா போயின்னு இருக்கு ப்ரோ. சோ அந்த மாதிரி டி ஷர்ட் கலெக்ஷனும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு.
ஓகே ஓகே
ஃபேப்ரிக் நல்லா ஒரு பாப்கார்ன் மெட்டீரியல் நல்லா தரமான குவாலிட்டியில இருக்கும்.
நல்லா இருக்கு ஃபேப்ரிக்.
ஃபேப்ரிக் ஃபீல் பண்ணி பாருங்க ப்ரோ, தரமா இருக்கும் ப்ரோ. இதெல்லாம் பாத்தீங்கன்னா.
ஓ ஆ
சோ இதோட பிரைஸ் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெறும் ஒன் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த டிஷர்ட் பண்றோம் ப்ரோ.
பரவாயில்ல ப்ரோ.
ஓகேங்களா?
ஓகே ம்
சோ இதே ஷாப்ல இன்னொன்னு கிடையாது ப்ரோ. நம்ம கிட்ட பாஞ்சு ரூபாயில இருந்து அடுத்த ரேஞ்ச் நீங்க முப்பத்தஞ்சு ரூபா தான் ஷால் நினைக்க வேணாம்.
ஓகே
சோ பாஞ்சு ரூபா அடுத்த ரேஞ்ச் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம இந்த ஷால் தரோம் ப்ரோ. சார்ஜெட் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம ஷால் இந்த ஷால் தரோம் ப்ரோ.
டுவெண்ட்டி ஃபைவ். ம் ஓகே.
ஓகேங்களா? சோ இதோட குவான்டிட்டி எல்லாம் பாருங்க எவ்வளவு குவான்டிட்டி இருக்குன்னு இதை பாருங்க. பேசிக் இடம் இல்லாம மேல ஃபுல்லா அடிக்க வச்சிருக்கோம் ப்ரோ. இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் கே நம்ம இந்த ஷால் பண்றோம் ப்ரோ.
ஓ ஓ வாமோ பா ஓகே
ஓகேங்களா? எல்லாத்துலயுமே நம்ம கிட்ட ஸ்டாக் ரெடி எப்பவுமே ரெடியா இருக்கும் ப்ரோ. சோ இந்த ஷாப்ல இருந்து அப்படியே நீங்க வெளிய வந்தீங்கன்னா சோ அங்க போட்டு இந்த கிராப் டாப்ஸ் இந்த ஷர்ட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா இங்க டிஸ்பிளே போட்டு வச்சிருப்போம் ப்ரோ.
ம் ஓகே ஓகே
ஓகேங்களா? நல்லா தரமான முறையில நல்லா ஒரு வேற லெவல் கலர் ஐலோ கலெக்ஷன் மட்டும் தான் இந்த இந்த ஷாப்ல வந்து லொக்கேட் ஆயிருக்கும்.
ஓகே ஓகே என்ன ப்ரோ பண்டில் பண்டிலாக வச்சுருக்கீங்க உள்ள?
சோ இது இந்த ஷாப்ல என்ன தெரியுமா ப்ரோ, இந்த கண்டிப்பா இதெல்லாம் வெளியே போற பண்டல் ப்ரோ. பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, வெளியே போற பண்டில் எவ்வளவு கலெக்ஷன் இருக்கு நீங்களே பாருங்க ப்ரோ. வெளியே போக வேண்டியது இதெல்லாம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா ப்ரோ.
ஓகே ஓகே ஓ, ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்காக்கு. ப்ரோ ஆல் ஓவர் இந்தியால ஃபுல்லாவே டெலிவரி பண்ணுவோம் ப்ரோ. நம்ம பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் மலேசியால இருந்து ஆர்டர் எடுப்பாங்க, ஸ்ரீலங்கா, கத்தர், அது துபாய், பாய், நம்ம எல்லா இடத்துலயும் நம்மளுக்கு கஸ்டமர் ஹெவியா இருக்காங்க பாத்தீங்கன்னா.
ஐயோ. ஓகே ஓகே ஓகே.
ஓகேங்களா? சோ இப்போ கரண்ட்ல வந்து இந்த டைப் வந்து ரொம்ப ட்ரெண்டா போயின்னு இருக்கு ப்ரோ, டெடி டைப் சொல்லிட்டு.
ம்
சோ அதுலயே பிரஷ் காட்டன் சட்டை நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு ப்ரோ.
ஓகே ஓகே. பிரஷ் காட்டனா?
ஆமா ப்ரோ, பியூர் காட்டன் பிரஷ் காட்டனா திக்கா இருக்கும், ஹெவி திக்கு, இது ஹெவி திக்கு நல்லா சூப்பரா இருக்கும் ப்ரோ.
திக்கா இருக்கும். வின்டர் டைமுக்கு நல்லா. ஆமா. ஓ, செம்மையா இருக்கு.
எப்படி ப்ரோ இருக்கு? டெடி டைப் நல்லா வேற லெவல்ல இருக்கும். இப்போ இந்த மாதிரி தான் லேடிஸ் வந்து அதான் வயசு பசங்க வந்து இது மாதிரி தான் விரும்புறாங்க லேடிஸ் வரல.
Ladies. ஓகே
சோ அந்த மாதிரி யூனிக் கலெக்ஷனும் சோ ஸ்ரீ பாம்பன் கார்மெண்ட்ஸ்ல அவைலபிள் இருக்கு ப்ரோ.
okay okay.
So இதோட பிரைஸ்ல வெறும் உங்களுக்கு one ninety five only bro.
One ninety five தான்.
ஃபேப்ரிக் ஃபீல் பண்ணி பாருங்க ப்ரோ, தரமா இருக்கும் பாத்தீங்கன்னா.
இதான் பிரஷ் காட்டனாவே இந்த திக்னஸ் இருக்குமே.
ஓகேங்களா? பிரஷ் காட்டனாலே இந்த திக்னஸ் உங்களுக்கு கம்பல்சரி வந்துரும்.
கண்டிப்பா. ஆ,
சோ இதே ஷாப்ல வந்து இந்த நம்ம கிட்ட இந்த கிராப் டாப் அதெல்லாம் இருக்கு. ஓகே ப்ரோ, இப்போ நம்ம இருக்கிற எல்லா கலெக்ஷனும் பாத்துறோம். இந்த ஷாப் எதுக்கு லொகேட் ஆனா full and full fancy item மட்டுமே ப்ரோ.
ஃபேன்சி மட்டுமா?
ஃபேன்சிக்கு மட்டுமே இவ்வளவு பெரிய ஷாப் எங்கேயுமே நீங்க பாத்துருக்க முடியாது.
ஓகே.
ஒரு ஒரு சில ஹோல்சேல் கடையில இதே ஒரு ஷாப் இந்த அளவு தான் இருக்கும்.
ஆமா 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 ஆமா.
ஆனா இதுல எல்லா கலெக்ஷனும் இருக்கும். நம்ம இந்த இந்த இடத்தையே ஒரே ஒரு மாடல் ஃபேன்சிக்கு மட்டும்தான்.
அதான்.
இப்ப கரண்டா போற பயங்கரமான ட்ரெண்டி கலெக்ஷன் சோ இதுல அவைலபிள் இருக்கு. நான் அதை ஒண்ணு பிரிச்சு காட்டுறேன். நீங்க இப்ப பயங்கரமா இருக்கும் ப்ரோ. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப வந்து ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் நீங்க இது ஹெவி ஃபாஸ்ட்.
இதுவா? ஓகே, சூப்பர் ப்ரோ.
எப்படி ப்ரோ இருக்கு?
செம்ம செம்ம.
தரமா இருக்கும். வித் கேரா பாத்தீங்களா?
ம்
கேரா பாருங்க எவ்வளவு ஒரு பிரெத்தா இருக்குன்ட்டு.
இதான் எவ்வளோ பெரிய கேரா பாருங்க.
செம்ம அம்பர்லா இதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க எங்கேயுமே எவ்வளவு பெரிய கேரா பார்க்க முடியாது.
அதான் அதான்.
கேராவே உங்களுக்கு ரெண்டு ரெண்டு கால் மீட்டர் வரும். இதை பாருங்க எப்படி ப்ரோ இருக்கு, தரமா இருக்கும்.
ஓகே ஓகே, நல்லா இருக்கு.
வித் இதுக்கு ஷால் ப்ரோ ஐநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா தான் bro price.
Five sixty five.
Five sixty five இந்த ரெண்டு பீஸ் தரும் ப்ரோ.
Okay.
ஓகேங்களா? நல்ல தரமான முறையில தரும்.
ஆ ஓகே.
ஃபேப்ரிக் வித் ஃபுல் லைனிங். ஓகேங்களா? சோ இந்த கலெக்ஷன் ஒண்ணு பாருங்க ப்ரோ. இது எப்படி ப்ரோ இருக்கு?
என்ன குறை சொல்றது இதை?
இது என்ன? இது எவ்வளவு ப்ரோ இருக்கும்?
என்ன குறை சொல்றது?
எவ்வளவு ப்ரோ இருக்கும்?
எப்படி இருக்கு பாருங்களேன், வேற லெவலு
எவ்வளவு ப்ரோ இருக்கும்? தரமான ஃபுல் ஒர்க். நீங்க யோசிச்சு ரேட்டு சொல்லுங்க, எவ்வளவு ப்ரோ இருக்கும் சொல்லுங்க.
ப்ரோ. நான் என்ன ப்ரோ சொல்றது, இவ்வளவு ஹெவியா காட்டிட்டு ரேட்டு சொன்னா இது
இதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றது ஒரு ஹோல்சேல் ஒரு six hundred seven hundred seven hundred maybe ஏழு ரூபாய்.
ஆமா அந்த மாதிரி இருக்கும் ப்ரோ.
வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்.
ஆமா, five ninety five.
வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இவ்வளவு ஃபுல் கிராண்ட் ஒர்க் தந்துட்டு இருக்கோம் ஸ்ரீ பாம்பன்ல மட்டும் தான்.
Okay okay okay.
இது வேற எங்கேயுமே இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது ப்ரோ.
கண்டிப்பா.
இப்ப கரண்ட்ல போற இப்ப இந்த த்ரீ பீஸ் செட் சொல்லிட்டு செம்ம ட்ரெண்ட் ப்ரோ.
த்ரீ பீஸா?
ஆமா bro, pant with top with shawl செம்ம ட்ரெண்டா போயிட்டு இருக்கு ப்ரோ.
ah, Shawl. Okay.
இதை பாருங்க ப்ரோ, செம்மையா இருக்கும்.
பா, ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வேற லெவல் ப்ரோ இதெல்லாம்.
வித் வேற லெவல்ல இதுல தரமா இருக்கும்.
ஃபங்க்ஷன்லாம் பா.
பேண்ட் பாருங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மலாய் சில்க், விசித்ரா சில்க் சொல்லிட்டு நல்ல ஒரு ட்ரெண்டா வருது ப்ரோ.
ஓகே ஓகே.
இந்த ஷால் அப்படி நீங்களே ஒரு கை பிடிங்களா?
அதான் ஷால் பாருங்களேன், எவ்வளோ கிராண்டா இருக்குன்னு.
ஷால் பாருங்க ப்ரோ. அப்படியே நீங்களே அப்படி ஒரு கை பிடிங்க ப்ரோ.
நானு ஆ ஆஹா, சூப்பர்.
இங்க பாருங்க ப்ரோ, எப்படி ப்ரோ இருக்கு? தரமா இருக்கும் பாத்தீங்கன்னா. வேற லெவல் ஐநூறு கலெக்ஷன் மட்டும் தான் ப்ரோ ஸ்ரீ பாம்பன்ல கார்மெண்ட்ஸ்ல இருக்கும் பாத்தீங்கன்னா.
கண்டிப்பா. ஆ, இது எவ்வளோ ப்ரோ வருது?
ஓகேங்களா? இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் எழுநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய், Seven thirty five ஒன்லிக்கே இவ்வளவு கிராண்ட் ஒர்க் குத்துன்னு இருக்கும்.
Seven thirty five. Okay okay.
ஓகேங்களா? இன்னொன்னு இன்னொன்னு
எனக்கு தெரிஞ்சு ரீட்டைல ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் விற்பாங்க இது.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா மூவாயிரம் அந்த சில்குக்கே அவ்வளவு ரேட்டு போகும் ப்ரோ. அது ஃபேப்ரிக்கே அது அவ்வளவு ரேட்டு போகும் பாத்தீங்கன்னா.
அதான் அதான். ஏன்னா அப்படி இருக்குல்ல, கலெக்ஷனும் அப்படிதான் இருக்கு.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் அறுநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா தான் ப்ரோ.
பரவாயில்ல ப்ரோ, கலர் நல்லா இருக்கு ப்ரோ.
நல்லா ஒரு தரமா இருக்கும், மங்களகரமா மஞ்சள் ஃபுல் ஒர்க்.
கலரு பா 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 பாருங்களேன்.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா
ப்ரோ என்ன ப்ரோ இப்படி கலெக்ஷனு
தரமான யூனிக் நான் சொல்றேன்ல ப்ரோ, எல்லாமே நம்ம கிட்ட எல்லா ஒரு கஸ்டமருக்கும் சரக்கு அவைலபிள் இருக்கு ப்ரோ. இங்க பாருங்க ப்ரோ, பேண்ட் வித் ஷால்லாம் பாக்குறீங்களா, அசந்தே போயிருவீங்க, டிஃபரெண்டா இருக்கும் பாத்தீங்கன்னா.
செம்மையா இருக்கு ப்ரோ. இதெல்லாம் பொம்மையில போட்டு போட்டாவே வந்து எடுத்துருவாங்க ப்ரோ.
எடுத்துருவாங்க. என்னங்க ப்ரோ, ஷால் பாருங்க ப்ரோ, நல்லா ஒரு தரமா இருக்கும் பாத்தீங்கன்னா.
ஆஹா, ஷால் பாருங்களேன். பா செம்ம செம்ம சூப்பர், நல்லா இருக்கு.
அதே ஒரு ஜொலிக்கும் ப்ரோ, அதுக்கேத்த காம்பினேஷன் வந்துரும். சோ இதெல்லாம் குரூப் டாப் மாதிரி, இதெல்லாம் combo size M to double X L, M L X L double X L, same ஒரே பிரிண்ட் ஒரே கலர், உங்களுக்கு சைஸ் மட்டும் சேஞ்ச் ஆகும்.
okay ஓகே ஓகே
சோ இந்த மாதிரி unique collection, unique unique varieties நான் இன்னொரு கலெக்ஷன் கூட இதுல காட்டுறேன் ப்ரோ.
ஓகே.
எனக்கு எதை காட்டுறதுனே தெரியல, எல்லாமே இருக்கல, எல்லாமே பாத்தீங்கன்னா யூனிக் கலெக்ஷன் மட்டும் தான் ப்ரோ ஸ்ரீ பாம்பன் கார்மெண்ட்ஸ்ல பண்ணிட்டு இருக்கோம்.
அதான் எல்லாமே எல்லாமே காட்டுற மாதிரி தான் இருக்கு. எதை காட்டுவீங்க?
சோ அதிலே இந்த த்ரீ பீஸ்ல எல்லாம் பார்த்தல, அதுலயே வந்து பாத்தீங்கன்னா மைல் கிரீன் ப்ரோ.
ஓகே ஓகே
எப்படி ப்ரோ இருக்கு?
சூப்பர். கலர்லாம் அடிச்சிக்க முடியாது கலர், நல்லா இருக்கு.
தரமா இருக்கும் பாத்தீங்கன்னா. எப்படி ப்ரோ இருக்கு? ஒரு ஒரு வெரைட்டியா சூப்பரா இருக்கும் பாத்தீங்கன்னா பாம்பன் கார்மெண்ட்ஸ்ல.
ஓகே,
பாருங்க அந்த பேண்ட் பாருங்க ப்ரோ, பேண்ட் எல்லாம் பாருங்க.
செம்ம ரிச்சு.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஐஃபையா கேக்குறாங்களா ப்ரோ.
ஆமா,
சோ அவங்களுக்கு ஏத்த எல்லா ஒரு கஸ்டமரும் நான் தான் சொன்னல ப்ரோ, அவங்களுக்கு ஏத்த கலெக்ஷனும் எல்லா கலெக்ஷனும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு.
ஓகே
வித் இதுக்கு ஷால் பாருங்க ப்ரோ, அதே சேம் டைப்ல கொடுத்துருப்பாங்க ப்ரோ, தரமா இருக்கும் ப்ரோ.
ஓகே ஓகே. ஷால் ம் சூப்பரா இருக்கு.
ஓகேங்களா? இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் அறுநூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய், six sixty five, six eighty five.
Okay Okay.
So இந்த மாதிரி ரேட்ல எடுத்துட்டு போயிட்டா சும்மா இப்படி இப்படின்னு சொல்றாங்க ப்ரோ.
ஆ ஆ
சோ இதுல ஒரு கலெக்ஷன் உங்களுக்கு கம்பல்சரி காட்டி ஆகணும் ப்ரோ.
இதுலையா?
ஆமா ப்ரோ, தரமா இருக்கும், யூனிக் கலெக்ஷன் இதெல்லாம் பாத்தீங்கன்னா.
ஓகே,
இது த்ரீ பீஸ் செட் தான். இது எப்படி ப்ரோ இருக்கு?
three piece set super, நல்லா இருக்கு.
Full work bro. With இதெல்லாம் விசித்ரா சில்க் பொட்டி.
இந்த பொட்டிக்குள்ள இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி இருக்கு, அந்த மாதிரி இருக்கு.
ஆ கரெக்ட், அதே தான். அதை பாருங்க, பேண்ட் பாருங்க ப்ரோ, தரமா இருக்கும் ப்ரோ. பேண்ட் heavy rate பாத்தீங்கன்னா எப்படி ப்ரோ இருக்கு
பொட்டிக்கெல்லாம் போனாங்கன்னா heavy rate, ஹெவி ரேட் இது. ப்ரோ என்ன ப்ரோ இப்படி காட்டிட்டு எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு சொல்றீங்க?
கலெக்ஷன்? இது வந்து ஷால் ப்ரோ.
எனக்கே வாங்கணும் தோணுது. அப்போ லேடிஸ்க்கு எப்படி இருக்கும் பாத்துக்கோங்க.
லேடிஸ் எல்லாம் இப்ப எப்படி இருக்கும் அந்த ஷாலை வந்து பாருங்க, நீ இப்படியும் போட்டுக்கலாம், இல்ல இப்படியும் போட்டுக்கலாம், இல்ல இந்த மூஞ்சி எப்படி மறைச்சு கூட நீங்க எப்படி வேணா போட்டுக்கலாம், ஒரு போட இப்படி கூட கட்டிக்கலாம் ப்ரோ.
அதான். ஆ ஓகே, எப்படி வேணாலும் போடலாம். ஓகே ஓகே,
அந்த லெவல் ஷாலும் உங்களுக்கு செம்ம லென்த்தா இருக்கும். ஓகேங்களா?
லென்த்தாக இருக்கு. ஆமாம்,
நல்லா ஒரு டிஃபரெண்ட் பேட்டர்ன்ல இருக்கும். சோ இதோட பிரைஸ் நீங்க என்ன நினைக்கிற எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
இது எனக்கு என்ன சொல்றது, தௌசண்ட் இருக்கும் இது.
அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய். வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு ஹோல்சேல் ரேட்ல நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
அதான் சிக்ஸ் நைன்டி ஃபைவ்.
சோ இது எங்கேயுமே தர முடியாது, வெளியில ஸ்ரீ பாம்பன்ல தரோம்.
ஓகே,
சோ இதுல இது ஃபுல்லாவே இந்த ஷாப் ஃபுல்லாவே இந்த மாதிரி கிராண்ட் ஐட்டம் ஒன்லி இந்த மாதிரி.
ஃபுல்லாக இந்த மாதிரி தான் இது ஃபுல்லாகவே.
ஆமா ப்ரோ, இது மாதிரி மட்டும் தான். சோ நான் இதுல இன்னும் லாஸ்ட் ஒரு டைப் பண்ணிட்டு நான் பிரிச்சு காட்டுறேன், நான் காட்டுறேன்.
ஓகே ஓகே, லாஸ்ட் ஒரு டைப் இன்னும் முடியலையா?
சோ கோச் கேட்டீங்க ப்ரோ, ஓகேங்களா?
கோச்சிக்கிறது இல்லை, இதுக்கே கன்ஃபியூஸ் ஆகுது. நீங்க இன்னும் கன்ஃபியூஸ் பண்ணா மைண்ட
அதுதான் ப்ரோ, நான் தான் சொல்லல, பாம்பன்னாலே ஒரு கெத்து தான் ப்ரோ.
ஏத்தா.
அதான் நான் தான் ஓப்பனா சொல்லிட்டேன்ல, உள்ள வந்துட்டாங்கன்னா வெறும் கை வீசிட்டு போக மாட்டாங்க, இந்த மாதிரி எடுத்து தான் போவாங்க.
ஆமா, இங்க பாருங்க, லூரிஸ்.
இது எப்படி ப்ரோ லூரிக்ஸ் ப்ரோ, இதெல்லாம் பாத்தீங்கன்னா லூரிக்ஸ் ஃபேப்ரிக் வித் ஆலியா கட்டு தரமா இருக்கும் பாத்தீங்கன்னா, டிஃபரெண்ட் பேட்டர்ன் இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் வித் ஷால் ப்ரோ.
ஓகே, தரமா இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு. ஆமா பாருங்க, டிஃப்ரெண்டா இருக்கு. நல்ல நல்ல ரேட்டு. ஷாலு
வித் ஷாலோட நல்லா ஒரு ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு. ஸோ இது மாதிரி கண்டிப்பா கண்டிப்பா அந்த மாதிரி கிராண்ட் ஒர்க் ஷால் இதெல்லாம் பாத்தீங்கன்னா.
ஷாலே இரநூறுபா முந்நூறுபா போகும். அதான் அதான்.
சோ அதுலயே நம்ம வந்து ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்,
சோ இது மாதிரி யூனிக் கலெக்ஷன் வேணா, சோ ஷாப் கீப்பர்லாம் கடை வைக்கணும்னு நினைக்கிறேன், நீங்க நம்ம கடைக்கு தைரியமா வரலாம்.
தாராளமா வரலாம்.
நான் ஒண்ணு சொல்றேன் ப்ரோ, துளசி வாசமானாலும் பாம்பன் கார்மெண்ட்ஸ் வாக்கு மாறாது ப்ரோ.
ஆ ஐயோ, ஆ ஓகே, ஆமா கண்டிப்பா.
கண்டிப்பா ப்ரோ, மாறவே மாறாது. நான் சொன்ன ரேட்டு அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, நீங்க வந்து போற செலவு கொண்டு நாங்க ஏத்துக்கிறோம். நான் சொன்ன ரேட் அந்த கட்டை இல்லைன்னா நீங்க வந்து போற செலவு பாம்பன் கார்மெண்ட்ஸ் நாங்க ஏத்துக்கிறோம். என்ன ப்ரோ சொல்றீங்க?
ஓகே ஓகே, கண்டிப்பா.
யாரு ப்ரோ இவ்வளவு ஓப்பனா சொல்ல முடியும்?
அதான் பயமே இல்லை.
பாம்பனால மட்டும் தான், பாம்பனுக்கு பயமே கிடையாது, ஒன்லி தைரியம் மட்டும் தான். ஓகேங்களா ப்ரோ?
Okay okay,
so இந்த கடையில இது ஃபுல்லாவே இந்த கலெக்ஷன் தான் ப்ரோ இருக்கு. இப்போ நம்ம வந்து வெஸ்டர்னு short leg எல்லாமே பார்த்து முடிச்சிடலாம் ப்ரோ வீடியோவை.
ஆ ஆ okay okay bro.
சரி ஓகே ப்ரோ, இப்போ நம்ம எல்லாமே பார்த்தாச்சு ப்ரோ, மேனுவலா என்னென்ன இருக்குன்ட்டு. சோ இந்த ஷாப்ல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அறுபத்தஞ்சு ரூபாய் லெகின்.
அறுபத்தஞ்சு ரூபா லெகினா?
லெகின் அறுபத்தஞ்சு ரூபாய், எங்குமே தர முடியாத பிரைஸ். வித் குவாலிட்டி வைஸ்ல தரமா two way legging bro.
Okay, Two way
Two way legging ஃபேப்ரிக்ல எந்த ஒரு இதுவுமே ஆகாது பாத்தீங்கன்னா, சும்மா சூப்பரா இருக்கும். வெறும் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு தரோம் ப்ரோ.
அறுபத்தஞ்சு ரூபா.
ஓகேங்களா?
ஆ ம் ம்
அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம அந்த லெகின் தரோம் ப்ரோ. ஓகேங்களா? சோ இதே ஷாப்ல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க ப்ரோ, நம்ம இது இந்த டூ பீஸ் ஒரு ப்ரோ, நான் சும்மா உங்களை கேக்குறேன், நீங்க ஒரு ஹோல்சேல்லே வச்சுக்கோங்க, ஒரு டாப் ஒரு பேண்ட் நீங்க செட்டா எடுக்கணும்னா எவ்வளவு ரேட்டுக்கு எடுப்பீங்க ஒரு ஹோல்சேல்லே மினிமம்?
ஓகே. ஆ சரி. ஹோல்சேலு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கலாம் bro.
சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. Okay bro, pant டாப்போட சேர்த்து five hundred pure cotton wholesale.
Pant top five hundred ஆமாம் இருக்கும்.
இதை நீங்க என்ன ரேட் எக்ஸ்பெக்ட் பண்றீங்க? Pure cotton bro,
cotton அதான் ப்ரோ, அந்த ரேட்டு இருக்கும்ல ப்ரோ.
அந்த ரேட் இருக்கும்ல.
ஆ ஆ டூ தேர்ட்டி ஃபைவ் தான்.
ஆனா நம்ம அப்படி பண்றது இல்லையே, இருநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு தரோம். வெறும் இருநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் இந்த ரெண்டு பீஸ் எங்கேயுமே தர முடியாது ப்ரோ.
ஓகே, டூ பீஸு காட்டனு
ஸ்ரீ பாம்பன் கண்டிப்பா உங்களுக்கே தெரியும், நீங்க நிறைய இடத்துக்கு வீடியோ போயிருப்பீங்க.
அதான் அதான்.
சோ இந்த மாதிரி யூனிக் கலெக்ஷன் இந்த ரேட்டுக்கு கண்டிப்பா தர முடியாது ப்ரோ.
Okay okay.
இதுல combo size bro M to double X L இருநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு தரதே பெரிய விஷயம்.
ம்
இதுல காம்போ சைஸோட கூட தரோம் ப்ரோ.
காம்போ சைஸ் ஆமாம்.
ஓகேங்களா? சோ இந்த மாதிரி எக்ஸ்போர்ட் பண்றவங்க பயங்கரமாவே ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும் Sri Pamban garments bro.
ஓகே Okay okay.
சரி, இன்னொரு கேள்வி கேட்கறேன் ப்ரோ உங்ககிட்ட.
ஆ ஆ
இப்போ நீங்க அதே மாதிரி ஒரு ஷாப்புக்கு நீங்க போறீங்க, த்ரீ பீஸ் எடுக்கணும்ன்றாங்க, ஒரு பியூர் காட்டன்ல த்ரீ பீஸ் எடுக்கணும்ன்றாங்க, நீங்க எவ்வளவு ப்ரோ எடுப்பீங்க?
ஆ ஆ த்ரீ பீஸ். ஆ
ஒரு ஹோல்சேல் கடையிலே வச்சுக்கோங்க.
ஹோல்சேலு அதான் நான் ஃபைவ் ஹண்ட்ரட் சொன்னால் டூ தேர்ட்டி ஃபைவ் சொல்லியிருக்கீங்க.
ம் த்ரீ அது டூ பீஸ் விட்டுருங்க, நான் கேக்குது த்ரீ பீஸ் எக்ஸ்ட்ரா ஒரு ஷாலும் தராங்க, எவ்வளவு ப்ரோ எடுப்பீங்க?
சரி, சிக்ஸ் ஹண்ட்ரட் வச்சுக்கோங்களேன்.
சிக்ஸ் ஹண்ட்ரட் வச்சுக்கிறீங்களா?
ஆ ஷாலோட.
நம்ம ஏன் ப்ரோ இவ்வளவு கம்மியா தரோம்? அதை பாருங்க, வெறும் இருநூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய், two eighty five three piece.
ஆ two eighty five three பீஸா?
ஏதோ பாருங்க, டாப்பு வித் பேண்ட் இதோ பாருங்க ப்ரோ.
ஐயோ. ஆ பேண்ட்டு
அப்புறம் இந்த unique collection shawl, netted shawl, shawl பாருங்க, தரமா இருக்கும், எல்லாமே கிராண்டா இருக்கும்.
bro shawl பாருங்களேன், ஷாலே கிராண்டா இருக்கு.
வெறும் இருநூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய், Two eighty ஃபைவ்க்கு நல்லா ஒரு கிராண்டா தரும்.
Two eighty five.
அதுவும் எங்குமே இருந்தா ரேட்டை காமிச்சிருங்க ப்ரோ மக்களுக்கு.
Okay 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 two eighty five.
இருநூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு த்ரீ பீஸ் தரும் ப்ரோ. இந்த மாதிரி யூனிக் கலெக்ஷன் ப்ரோ.
பரவாயில்ல ப்ரோ, செம்ம ப்ரோ. நீங்க சொல்றது பார்த்தா கடையே போட்டுலாம் போலயே.
ஓகேங்களா? கண்டிப்பா போடலாம் ப்ரோ.
ஆ
அதான் சொல்றேன், வியாபாரம் பண்ண போறோம்னு நினைக்கிறவங்க நம்ம கடைக்கு தாராளமா வரலாம்.
ஆ ஓகே ஓகே, கண்டிப்பா ப்ரோ.
வந்து நீங்க கண்டிப்பா அடுத்த லெவல் போடலாம் ப்ரோ. நம்ம கடைக்கு ப்ரோ நான் வீட்டுல வச்சு சேல் பண்ண போறேன் அப்படின்னு நினைச்சிட்டு வந்தவங்க இப்ப ரெண்டு கடைக்கு ஓனரா இருக்காங்க.
அதான். ஆ
அந்த லெவல் நம்ம அந்த கஸ்டமர் மட்டும் இல்ல ப்ரோ, நிறைய கஸ்டமர் நம்ம வளர்த்து விட்டுருக்கோம் ப்ரோ.
ஓகே ஓகே ஓகே.
ஒண்ணுமே தெரியாம வந்து சோ இதெல்லாம் இப்படி பண்ணணும் அப்படி பண்ண சொல்லி நல்லா ஒரு நல்ல நம்பிக்கையா கொடுப்போம் ப்ரோ.
ம் ம்
எப்பவுமே எவ்ரிடே எனி திங் எப்பவுமே பாம்பன் கார்மெண்ட்ஸ் மக்களுக்கோசம் கண்டிப்பா இருப்போம் ப்ரோ. ஒரு நம்பிக்கை கொடுப்போம், ஒரு திடம் கொடுப்போம்.
ஓகே ஓகே
நீங்க இதை பண்ணுங்க கம்பல்சரி சக்சஸ் ஆகும். நாங்களே அதுக்கேற்ற ஐடியா தருவோம் ப்ரோ.
ஓகே ஓகே
இது இதுல இவ்வளவு மார்ஜின் வைங்க, அதுல அவ்வளவு மார்ஜின், நாங்களே ஒரு நம்பிக்கை ஒரு கான்பிடன்ட் கொடுத்து அவங்களுக்கு நல்லா பயங்கரமா வளர்த்து விட்டு இது நிறைய கஸ்டமர் நம்ம வளர்த்து விட்டுருக்கோம் ப்ரோ. அது வீடியோ பாக்குறேன் ஆஹ் பழைய பழைய விவசாயம் தான் கம்பல்சரி தெரியும், நியூவா இருக்க போறதுக்கு கம்பல்சரி தெரியும், கண்டிப்பா தெரியும்.
okay okay தெரியும். ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு கண்டிப்பா தெரியும் அது. ஆமா.
இது இப்போ இப்போ கரண்ட்ல வேல்யூ தேர்ட்டி ஃபோர் ப்ரோ. பிராஞ்சல் எல்லா இடத்துலயும் ஹோல்சேல்லே வந்து bro six hundred five fifty விற்கிறாங்க.
ஆ ஆ okay okay
வெறும் ஐநூத்தி அஞ்சு ரூபாய் pure cotton three piece five nought five.
okay. Five nought ஃபைவா?
Pranjal இப்போ thirty four value pure cotton bro.
பா நல்லா இருக்கு bro, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
தரமா இருக்கும். நான் ஓபன் பண்ணி கூட காட்டிடுறேன் பாருங்களேன். தரமா இருக்கும் பாத்தீங்கன்னா பியூர் காட்டன் சூப்பரா இருக்கும் பாத்தீங்கன்னா.
ஓகே.
இதை வந்து நம்ம ஐநூத்தி அஞ்சு ரூபாய்க்கு தான் ப்ரோ தரோம்.
ம் same Rate தான்.
எக்ஸ்எல் same rate, double X L same rate bro. நீங்க அதெல்லாம் பாத்தீங்கன்னா எக்ஸ்எல் ஒரு ரேட் இருக்கும், டபுள் எக்ஸ்எல் வந்து ஒரு ஃபைவ் ருபீஸ் ஆச்சு கம்பல்சரி ஏத்தி வச்சிருப்போம்.
ஓகே ஓகே.
பாம்பன் கார்மெண்ட்ஸ்ல அப்படி கிடையாது.
ம்
எக்ஸ்எல் தான் ரேட் பாத்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் அதே தான் ப்ரோ. ஓகேங்களா?
ஓகே ஓகே
சோ இந்த லெகின் காசு எல்லாம் இப்போ இந்த ஷாப்ல இருக்க என்னென்ன இருக்குன்னு சோ எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ லாஸ்டா நம்ம வெஸ்டர்ன் பார்த்து வீடியோ க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே. ஓகே.
ஓகே ப்ரோ, இப்போ நம்ம வேணும்னா எல்லாமே பார்த்து முடிச்சாச்சு. இப்போ லாஸ்ட் அண்ட் ஃபைனல் வந்து பாத்தீங்கன்னா இந்த குடோன் எதை தாட் பண்ணிருக்கு பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ லேடிஸ் வெஸ்டர்ன் வேர் கலெக்ஷன் நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது ப்ரோ.
ஆ. வெஸ்டர்ன்.
எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவு நம்ம வந்து பாத்தீங்கன்னா பத்து மடங்கு நல்ல ஒரு குவான்டிட்டியான சரக்கு எல்லாம் தெளிவான மாடல் மட்டும் தான் வச்சிருப்போம் ப்ரோ.
ம்.
நீங்க டிஸ்பிளேல பார்க்கலாம் மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்க, எல்லாமே யூனிக்.
ஆமாம்.
இப்போ இப்போ கரண்ட்ல ட்ரெண்டா போற கலெக்ஷன் மட்டும் தான் ஸ்ரீ பாம்பன்ல வச்சிருப்போம்.
ஓகே.
சோ நீங்க அந்த சைட்ல பார்க்கலாம், ஃபுல்லாவே உங்களுக்கு வெஸ்டர்ன் வேர் கலெக்ஷன் மட்டுமே.
ஓகே.
பாருங்க, ரேக்ல இடம் இல்லாத பட்சத்துக்கு நாங்க கீழே போட்டு வச்சிருக்கோம்.
கீழே. ம்.
ஓகேங்களா? அதான் ப்ரோ வந்துட்டு நம்ம கிட்ட ஒரு பொருள் இல்லைன்னு சொல்லிட்டு சோ வெளியே போக முடியாது. அந்த லெவல் யூனிக் மட்டும் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
சோ எப்படி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் தான் ப்ரோ. இந்த சென்டரும் பாருங்க bro, full and full western wear collection இவ்வளவு ட்ரெண்டிங்கா வச்சிருக்கோம் ப்ரோ.
ஃபுல்லாக வெஸ்டர்ன் தான். எங்கெங்கே கேப் இருக்கோ அங்கெல்லாம் ஸ்டாக்கு இது பண்ணுறது.
எல்லா இடத்துலயும் வெஸ்டர்ன் தான் ப்ரோ. ஓகேங்களா? சோ இதுல வந்து நான் அந்த மேனுவலா இப்போ இந்த ஒரு மாடல் காட்டுறேன் ப்ரோ. இப்ப கரண்ட்ல வந்து பயங்கர ட்ரெண்டா போயிருக்கு இந்த டெடி டைப் சொல்லிட்டு.
ஓகே.
ஓகேங்களா?
டெடியா? இது வெஸ்டர்ன்ல டெடியா?
டெடில ஆமா டெடி எதுக்கு ப்ரோ? நம்ம இப்போ கிராப் டாப்ல டெடி பார்த்தோம், சட்டையில டெடி பார்த்தோம், டி ஷர்ட்ல டெடி பார்த்தோம், வெஸ்டர்ன் வாசல நம்ம டெடி டெடி டைப் இருக்கு ப்ரோ.
ஆ ஆ ஆ. ஓகே. ஐயோ, எதுவுமே வர்றதில்ல.
சோ நான் அதையே காமிச்சிடறேன் ப்ரோ. ஆமா ப்ரோ, எதுலயே விட மாட்டோம் ப்ரோ.
ஓட.
இத பாருங்க ப்ரோ, எல்லாத்துலயும் போட்டு ஆயிடும் ப்ரோ.
ஆஹா, டிஃப்ரெண்டா இருக்குல்ல?
டெடி டைப் ப்ரோ டிஃபரெண்டா இருக்கும். வித் ஃபேப்ரிக் பாருங்க, நல்லா ஒரு பயங்கரமா இருக்கும் ப்ரோ.
செம்மையா இருக்கு.
செம்ம ஹெவி திக் இதெல்லாம் பாத்தீங்கன்னா.
ஓகே ஓகே, நல்லா இருக்கு.
சோ இதோட பிரைஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. வித் உங்களுக்கு பெல்ட் ஒன் ஃப்ரீயா வந்துரும் ப்ரோ.
த்ரீ நைன்டி ஃபைவ் பெல்ட்டோட, இப் பெல்ட்.
இப் பெல்ட் உங்களுக்கு ஃப்ரீயா வந்துரும். சோ இதோட கலர் சார்ட் பாருங்க, கலர் சார்ட் கலெக்ஷனே பாருங்க, எத்தனை கலர் அவைலபிள் இருக்குன்னு பாருங்க.
ஓகே ஓகே. வா. ஓகே.
இந்த மாதிரி கலர் சார்ட் எங்கேயுமே பார்க்க முடியாது. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ட்ரெண்டிங் கலர். ஓகேங்களா ப்ரோ?
ட்ரெண்டிங். ஆமாம்.
சோ இப்போ அதுலயே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க ப்ரோ, இப்போ இந்த லைக்ரா கோட் சொல்லிட்டு ஒரு ஒரு பேட்டர்ன் வந்து செம்ம வைரலா போயிட்டு இருக்கு.
ஆ.
சோ அதை வந்து கீழே ஜார்ஜெட் மெட்டீரியல் கொடுத்துருப்போம் bro.
ஓ.
With Full lining.
Okay okay.
இதெல்லாம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா full stretchable elastic Type.
Stretchable.
ஓகேங்களா?
Okay okay. Ah.
With pure lycra coat bro. உங்களுக்கு நல்லா ஒரு தரமா டிரான்ஸ் எக்ஸ்பெண்ட் ஆகும் பாத்தீங்கன்னா.
Okay okay. ம்.
ஓகேங்களா? பயங்கரமா எக்ஸ்பெண்ட் ஆகும். வித் இதுல பாருங்க உங்களுக்கு யூனிக் ஃபோர் கலர் சார்ட் வந்துரும். எல்லாமே பாருங்க யூனிக் கலர் சார்ட் தான்.
ஓகே.
சோ நான் இன்னொரு டைப் உங்களுக்கு ஒன்னு காட்டுறேன் ப்ரோ. இப்போ பயங்கர ட்ரெண்டா போயின்னு இருக்கு.
ஆ. ஓகே.
சோ நான் அதையும் காட்டுறேன் உங்களுக்கு.
கடை ஃபுல்லாக ட்ரெண்டு தான் போல.
அதான் நான் தான் சொன்னேன் ப்ரோ, பாம்பன் கார்மெண்ட்ஸே ஒரு ட்ரெண்ட் தான் ப்ரோ.
ட்ரெண்டு தான்.
நான் ஃபர்ஸ்ட் சொன்னதுதான், பாம்பன் கார்மெண்ட்ஸே ஒரு ட்ரெண்ட் தான் ப்ரோ.
ஆ. Okay okay.
இந்த கலெக்ஷன் இப்ப பாருங்க ப்ரோ. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப இந்த சீட்டா டைப்ல with full coat cheetah type bro.
Okay.
நல்லா ஒரு தரமா இருக்கும். வித் இதெல்லாம் பாத்தீங்கன்னா popcorn fabric bro, pure popcorn with stretchable உங்களுக்கு.
ம்.
ஓகேங்களா?
Okay okay.
With மேல போறதுக்கு பாருங்க இந்த டெடி டைப்ல கோட்டு ப்ரோ, சீட்டா சீட்டா டைப்ல உங்களுக்கு கோட்டு தரமா.
ஓ, சீட்டா. ஆமாம், நல்லா இருக்கும். யூனிக்காக இருக்கு.
இதெல்லாம் யூனிக் கலெக்ஷன் தான் ப்ரோ. நான் தான் சொன்னல ப்ரோ, நீங்க எங்க இருந்து எடுத்தாலும் ஒன்லி ஒன் யூனிக் கலெக்ஷன் மட்டும் தான் ஸ்ரீ பாம்பன்ல.
ஆமாம், யூனிக்காக இருக்கும். ஓகே ஓகே.
அதுக்கேற்ற ரேட்டும் பெஸ்ட், ரொம்ப பெஸ்ட்.
பெஸ்ட்டாக இருக்கு. ஆமாம்
ஏன்னா இப்ப நீங்க ஃபுல் வீடியோ பாத்துருப்பீங்க, நீங்க எடுத்திருப்பீங்க, நீங்களே சொன்னீங்க இப்ப நானே ஒரு கடை ஓபன் பண்ணிடலான்ட்டு.
ஆமாம்
சோ அந்த லெவல் தான் ப்ரோ.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
உங்களுக்கே எப்படின்னா இப்போ வியாபாரம் பண்ண போற மோட்டிவ் இருக்கவங்க நம்ம கடைக்கு வந்துட்டாங்கன்னா வெளியே போக முடியாது ப்ரோ.
ஆமாம். அவங்க எல்லாம் ஆமாம், கண்டிப்பாக.
அதாவது ஒரு எட்டுன்னு தான் போவாங்களே, வெறும் எல்லாமே வச்சிருக்கோம், ஏ டு செட் எல்லாமே வச்சிருப்போம் ப்ரோ.
எல்லாமே இங்கே இருக்கே, அப்போ எதுக்கு வெளியே போக போகிறாங்க? ஆமாம், ரேட்டும் கம்மி, கலெக்ஷனும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் த்ரீ நைன்டி ஃபைவ் தான், வெறும் முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்.
த்ரீ நைன்டி ஃபைவ் தான்.
சோ இது மட்டும் இல்ல ப்ரோ, நம்ம கிட்ட அங்க பாருங்க இந்த வெஸ்டர்ன்ல வந்து இப்ப கரண்ட்ல ட்ரெண்டா போயிட்டு இந்த ஸ்கெட் அண்ட் டாப் சொல்லிட்டு ஒரு வைரல் trending bro.
Okay okay okay
இதெல்லாம் பாத்தீங்கன்னா so அந்த கலெக்ஷனும் ஸ்ரீ பாம்பன் கார்மெண்ட்ஸ்ல அவைலபிள் இருக்கு.
okay okay
so சாம்பிளுக்கு நான் ஒரு பீஸ் வேணா பிரிச்சு காட்டுறேன் ப்ரோ. ஓகேங்களா?
okay.
இப்ப ரொம்ப ரொம்ப கரண்ட்ல வைரல் ட்ரெண்ட் ப்ரோ. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப இந்த ஸ்கெட் அண்ட் டாப் தரமா இருக்கும் பாத்தீங்கன்னா.
நல்லா இருக்கே பார்க்கறதுக்கே.
வித் இது பாருங்க உங்களுக்கு ஸ்ட்ரெச் ஆகும் பாத்தீங்கன்னா.
ஓகே. ஆ ஆ.
பேக்ல மட்டும் இந்த எலாஸ்டிக் கொடுத்துட்டு நல்லா ஃப்ரண்ட்ல ஒரு டிஃபரெண்டா கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
வித் உங்களுக்கு ஸ்கெட்டே பாருங்க ப்ரோ.
ஆ.
ஸ்கெட்டே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் ஸ்ட்ரெச்சபிள் உங்களுக்கு.
Okay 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 okay.
எவ்வளவு நீங்க தான் அந்த அளவு வரைக்கும் போட்டுக்கலாம். பாத்தீங்களா? இந்த வெஸ்டர்ன் பொறுத்த வரைக்கும் ஒன்லி எக்ஸல் சைஸ் மட்டும் தான் ப்ரோ நம்ம கிட்ட அவைலபிள்.
X L தான். ஆ.
வித் நம்ம கிட்ட இன்னும் டிஃபரெண்ட் பேட்டர்ன் இருக்கு. சோ நான் அதையும் காட்டுறேன் ப்ரோ.
ஓகே.
ஓகேங்களா? இதுல பாருங்க, இப்போ இந்த பட்டர்ஃபிளை ஹேண்ட்னு சொல்லிட்டு நல்லா ஒரு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் ப்ரோ. இந்த டைப் நீங்க பிரிச்சுன்னா உங்களுக்கு தெரியும்.
ம்
பட்டர்ஃபிளை ஹேண்ட் சொல்லிட்டு நல்லா ஒரு ட்ரெண்டிங் கலெக்ஷன் ப்ரோ.
ஓஹோ
இதெல்லாம் ஹேண்டே வந்து நல்லா ஒரு டிஃபரெண்ட் போட்டிருப்பாங்க. வித் இதுல என்ன ஹைலைட்னா ஒரு டூ லேயர் கொடுத்துருப்பாங்க with smoking digital print bro.
ஓகே
இதெல்லாம் டிஃபரெண்ட் பேட்டர்ன்.
ஓகே ஓகே பிரிண்ட்டு செம்மையா இருக்கே, லைவா இருக்கு அதான்.
அதான் bro, ஒரு லைவா இருக்கும். நான் சொல்றேன் ப்ரோ, ஒரு த்ரீ டியும் சொல்லலாம் நம்ம, அப்படின்னா ஒரு ஸ்மோக்கிங் டிஜிட்டல் பிரிண்ட்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு லைவ் பயங்கர லைவா இருக்கும். வித் ஹேண்ட் பாருங்க, நல்லா ஒரு டிஃபரெண்டா பட்டர்ஃபிளை ஹேண்ட் ஃபேன்சியா இருக்கும்.
ஹேண்ட் நல்லா இருக்கு, ஃபேன்சியா இருக்கு.
வித் இதுக்கு இதுக்கும் உங்களுக்கு ஒரு சாதா பெல்ட் இல்ல ப்ரோ, ஸ்டோன் பெல்ட் உங்களுக்கு ஃப்ரீயா வரும்.
ஆ ஓஹோ ஆஹா ஓகே சரி ஓகே ஓகே
பெல்ட்டே உங்களுக்கு ஸ்டிச் ஆகும். அதை பாருங்க, தெரியுங்களா? ரெண்டு மீட்டருக்கு உங்களுக்கு பெல்ட்டே ஸ்டிச் ஆகும் பாத்தீங்கன்னா. இந்த மாதிரி இந்த மாதிரி யூனிக் பேட்டர்ன்ஸ் சோ எங்குமே கிடைக்காது. சோ ஸ்ரீ பாம்பன்ல மட்டும் தான் ப்ரோ கிடைக்கும்.
கண்டிப்பா. ஓகே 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 கண்டிப்பா.
ஓகேங்களா? சோ இது வரைக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்றீங்க bro. Okay bro, okay bro, okay.
Thank you bro, thank you thank you. நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ கண்டிப்பா உங்களுக்கு சொல்றேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். வேற லெவலான கலெக்ஷன்ஸ் வந்து நீங்க வீடியோல பார்த்துருப்பீங்க. வீடியோல பார்த்தது ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தான் வீடியோல பார்த்துருப்பீங்க. பட் இங்க பாத்தீங்கன்னா நீங்க நேர்ல வந்தீங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நீங்க பார்த்துலாம். எஸ்பெஷலி அந்த கிராண்ட் டாப்ஸ் எல்லாம் வேற லெவலு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாப்ஸ்ல அவ்வளவு வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. வீடியோல வந்து ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தான் ப்ரோ காட்டியிருப்பாரு. நீங்க நேர்ல வாங்க, எல்லாமே டீடைலா நீங்க பார்த்தலாம். அந்த டிஸ்பிளே எல்லாம் பாருங்க, வேற லெவல்ல டிஸ்பிளே இருக்கும். கடை ஃபுல்லாவே டிஸ்பிளே தான். பாம்பன் கார்மெண்ட்ஸ் ஃபுல்லாவே டிஸ்பிளே வந்து அவ்வளவு வச்சிருப்பாங்க. உங்களுக்கு டிஸ்பிளே பார்த்தாவே ஒரு ஐடியா கிடைச்சிரும். அதுக்கப்புறம் உள்ள போயிட்டு நீங்க கலெக்ஷன்ஸ் பார்த்தலாம். லெகின்ஸ் எல்லாம் வெறும் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு லெகின்ஸ் கொடுக்குறாங்க. ஷால்ஸ் பதினஞ்சு ரூபாயில இருந்து இருக்கு. இந்த ரேட் வந்து அந்த குவாலிட்டி கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அதனால நீங்க நேர்ல வந்தீங்கன்னா எல்லாமே நீங்க பார்த்தலாம். பார்ட் ஒன் வீடியோ நீங்க பார்க்கல அப்படின்னா நான் அதோட வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இவங்களோட யூடியூப் சேனலும் இருக்கு, அதோட லிங்க்கும் நான் கொடுத்துறேன். இன்ஸ்டாகிராம் எல்லாமே நான் கொடுத்துறேன். அவங்க சேனல் வந்து நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்க டெய்லி அப்டேட்டட் வீடியோஸ் போட்டுட்டே இருப்பாங்க. அதுலயே நீங்க கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். ஸோ கண்டிப்பா பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பா வந்து நீங்க ஒரு தடவை விசிட் பண்ணுங்க. வர முடியல அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஆன்லைன்ல வந்து நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப் மூலமா உங்களுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கோ எல்லாமே உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. நீங்க அதுல இருந்து செலக்ட் பண்ணீங்கன்னா உங்க வீட்டுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. All over India, all over world வந்து டெலிவரி வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து கிராப் பண்ணிக்கோங்க. வேற லெவல் கலெக்ஷன்ஸ், அது மட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். பை.